ராமநாதபுரம் கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகத்திற்கு நிரந்தர செயலாளர் வேண்டி விவசாயிகள் சங்கத்தினர் முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
மத்திய அரசு இன்றைக்கு கூட்டுறவுகளுக்கு ஏராளமான நிதியை கிராமப்புறங்களுக்கு விவசாயிகளுக்கு உரக்கடன் பயிர்க்கடன் வழங்குகிற நேரத்தில் ஒரு வங்கி செயல்படவில்லை என்று சொன்னால் அது விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு பயன் கிடைக்கும்? நிரந்தரமான செயலாளர் நியமனம் செய்ய வேண்டும். கடன் தள்ளுபடி பட்டியல் முழுமையாக வெளியிட வேண்டும். நிரந்தரமான செயலாளர் நியமித்து இந்த சொசைட்டியை நல்ல முறையில் செயல்படுத்த வேண்டும். இந்த கூட்டுறவுத்துறை மெத்தனமாக இருக்கிறது என்பதை கண்டித்து இங்கே போராட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
காவிரி பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் ராமநாதபுரம் வண்டிக்கார தெரு பகுதியில் உள்ள கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்பட்டது. காவிரி வைகை கிருதுமால் பாசன விவசாயிகள் சங்க கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அர்ஜுனன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ராமநாதபுரம் கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகத்திற்கு நிரந்தர செயலாளர் நியமனம் செய்ய வேண்டும் என்றும் கூட்டுறவு வங்கிகளை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இதில் விவசாயிகள் சங்கத்தைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு முற்றுகையிட முயன்ற போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர்.
நிரந்தரமான செயலாளர் நியமனம் செய்து அந்த தொடக்க கூட்டுறவு வங்கியை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பிலே கடந்த ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி நாங்கள் தேவிப்பட்டினத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகு 2 மாதங்களுக்கு மேலாகியும் கூட்டுறவுத்துறை முறையாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் ராமநாதபுரத்திலே இருக்கிற கூட்டுறவு துணை பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவித்து இங்கே நாங்கள் விவசாயிகள் பெண்கள் திரளாக வந்திருக்கிறோம்.
ஒன்று, இந்த கூட்டுறவு தொடக்க வேளாண்மை வங்கியிலே கடன் தள்ளுபடி செய்தவர்களுடைய பட்டியல்கள் முறையாக வெளிப்படைத்தன்மையுடன் வெளியிடவில்லை. அதே போல இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியிலே 4 ரேஷன் கடைகளோடு செயல்பட்டு வந்த நல்ல நிலையில் இயங்கி வந்த அந்த சொசைட்டி தற்பொழுது ஒரே ஒரு ரேஷன் கடையோடு தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு நிரந்தரமான செக்ரட்டரி நியமனம் செய்யப்படாமல் ஒரு ஏனோதான் என்று 18 கிராமங்கள் பயனடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய சொசைட்டி இன்றைக்கு திட்டமிட்டு முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் மத்திய அரசு இன்றைக்கு கூட்டுறவுகளுக்கு ஏராளமான நிதியை கிராமப்புறங்களுக்கு விவசாயிகளுக்கு உரக்கடன் பயிர்க்கடன் வழங்குகிற நேரத்தில் ஒரு வங்கி செயல்படவில்லை என்று சொன்னால் அது விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு பயன் கிடைக்கும்? நிரந்தரமான செயலாளர் நியமனம் செய்ய வேண்டும். கடன் தள்ளுபடி பட்டியல் முழுமையாக வெளியிட வேண்டும். நிரந்தரமான செயலாளர் நியமித்து இந்த சொசைட்டியை நல்ல முறையில் செயல்படுத்த வேண்டும். இந்த கூட்டுறவுத்துறை மெத்தனமாக இருக்கிறது என்பதை கண்டித்து இங்கே போராட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.